பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஹைவேஸில் ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்தாலோ அல்லது அரசியல் பிரமுகருடைய வருகை இருந்தாலோ அங்கே வந்து கொஞ்சம் டிராஃபிக் ஆகும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பெண் போலீஸான ராதாவை வந்து ஹைவேஸில் வந்து டியூட்டி போட்டிருக்காங்க. இந்த பெ பெண் போலீஸும் வந்து அவங்களுக்கு தேவையான தண்ணி, சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ராதா வந்து டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே டிராஃபிக் இல்லாமல் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. நேரம் செல்ல செல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வரக்கூடிய வண்டிகளோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிகளோட எண்ணிக்கை வந்து ஒன்று ரெண்டு அப்படியே குறைஞ்சிட்டே வந்திருக்கு. வெயிலும் வந்து கடுமையாக அடிச்சிருக்கு. அப்போ அந்த அந்த பெண் போலீஸான ராதாவுக்கு பாத்ரூம் வந்திருக்கு. அவங்க பாத்ரூம் போகிறதுக்காக சுற்றி பார்க்குறாங்க. சுற்றி எந்த விதமான கடைகளும் இல்லை. அவங்க இப்போ அர்ஜென்ட்டாக வந்து யூரின் பாஸ் பண்ணி ஆகணும். ஆனால் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது, மறைவான எந்த இடமும் இல்லை. இப்போ என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்து டியூட்டி முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களால நேரம் செல்ல செல்ல வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கு பயங்கரமாக வந்து வலிகளும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சுற்றி எந்த இடமும் இல்லையே, எப்படி நம்ம வந்து இந்த மாதிரி பாத்ரூம் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வயித்தை பிடிச்சிக்கிட்டே வந்து நின்றுருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைவேலே வந்து ஒரு லாரி வந்திருக்கு. அப்போ அந்த லாரி பார்க்க லாரி வந்துட்டு இருக்கும்போதே வந்து ஒரு கார் வந்து அந்த லாரி மேலே மோதுற மாதிரி வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த லாரி டிரைவர் ஐயோ நம்ம கார் வந்து மோதுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அப்படியே வந்து லெஃப்டில் விட்டுருக்காரு. அப்படியே கொஞ்சம் வண்டியை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் மிஸ் ஆகி அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிலோமீட்டர் கல்லில் போய் வந்து மோத போயிருக்கு. உடனே அந்த லாரி டிரைவரும் தன்னுடைய வண்டியை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாரு. அந்த சைடில் இருந்த அந்த கல் மேலே வந்து லாரி மோதலை. ஒருவேளை மோதிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரி டிரைவர் வந்து வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு இறங்கி வந்து செக் பண்ணியிருக்காரு. வண்டிக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே திரும்ப வண்டியில் ஏறும்போது கவனிச்சிருக்காரு. இந்த பெண் போலீஸ் வந்து அவர் கவனிச்சிருக்காரு. இந்த பெண் போலீஸும் வந்து வயித்தை பிடிச்சிக்கிட்டே வந்து அங்கிட்டும் இங்கிட்டுமா அலைஞ்சிருக்காங்க. என்னடா இது, இந்த பெண் போலீஸ் வந்து வயித்தை பிடிச்சிக்கிட்டே அலைஞ்சிருக்காங்களே, என்ன பிரச்சனைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரி டிரைவர் வந்து இந்த பெண் போலீஸ் வந்து கேட்குறாங்க. என்னம்மா என்ன பிரச்சனைமா, வயித்தை பிடிச்சிக்கிட்டே அங்கிட்டு இங்கிட்டு அலையிறியம்மா, என்ன ப்ராப்ளம், உன் முகம்லாம் வாடி போயிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பெண் போலீஸும் ஒன்றும் இல்லைண்ணா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த லாரி டிரைவருக்கு மனசு வரவே இல்லை. ஏன் இந்த பெண் போலீஸ் வந்து ஒரு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அவருக்குள்ள ஒரு உள் மனசுல ஒன்று தோணுது. அப்போ அவர் வந்து மூணு விஷயத்த நினைக்கிறாரு. ஒன்று, இந்த பெண் வந்து பசியால வந்து பசி பசியால வந்து வயித்தை பிடிச்சிட்டு இருக்கலாம், இல்லைன்னா மாதவிடாய் பிரச்சனையால வந்து வயித்தை பிடிச்சிட்டு இருக்கலாம், இல்லைன்னா வந்து சிறுநீர் கழிக்க முடியாம பாத்ரூம் போக முடியாம தவிக்கிறதால இந்த மாதிரி வயித்தை பிடிச்சிட்டு இருக்கலாம். இந்த மூணுல ஏதோ ஒரு விஷயம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள வந்து ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருக்காரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க ப பக்கத்துல வந்து ஒரு பேக்ல வந்து சாப்பாடு தண்ணி எல்லாம் இருக்கிறதையும் கவனிக்கிறாரு. அப்போ அவருக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ இந்த பெண்மணிக்கு இந்த பெண் போலீஸுக்கு வந்து பசியால இந்த வயிற்று வலி வரல, அப்போ ஒன்று மாதவிடாய் பிரச்சனையா இருக்கணும், இல்லைன்னா பாத்ரூம் போக முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனையா இருக்கணும், இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் இருக்கணும். நம்ம எப்படி இந்த பெண்ணை வந்து இங்க விட்டுட்டு போறது அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசு வரவே இல்லை. அப்போ அந்த திரும்பவும் அந்த லாரி டிரைவர் வந்து அந்த பெண்ணுகிட்ட வந்து சொல்றாங்க, அம்மா நான் வந்து உனக்கு பசியா இருக்குன்னு நினைச்சேன், ஆனா நீ வந்து சாப்பாடு அங்கே இருக்கிறத பார்த்தா உனக்கு பசி இல்லை, ஆனா நான் என்னன்னு கேட்டா நீ அதை சொல்ல மாட்டேங்க, என் வயசுல உன் வயசுல எனக்கு ஒரு பொண்ணு இருக்காமா, எனக்கு புரியுது, நீ என்ன பண்ண, பேசாம என் லாரியில ஏறு, நான் கொஞ்சம் தூரத்துல வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க கொஞ்சம் நான் இறக்கி விடுறேன், நீ என்ன ஏது அங்க கவனிச்சுக்கோ, அங்க நீ போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண்மணியும் பெண் போலீஸும் சரி வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த லாரியில வந்து ஏறிடுறாங்க. இவர் வந்து போற வழியில என்ன பண்றாருன்னா, எனக்கு வந்து வண்டிக்கு கொஞ்சம் டீசல் போட வேண்டியிருக்குமா, நான் அதனால பெட்ரோல் பங்கில் போய் டீசல் போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ணாரு, டீசல் போடுறதுக்காக அந்த பெட்ரோல் பங்குக்குள்ள வண்டியை விடுறாரு. உடனே அந்த பெண் போலீஸ் வந்து டக்குன்னு இறங்கி அந்த பெட்ரோல் பங்குல இருக்க அந்த பாத்ரூமை போய் யூஸ் பண்ணிக்கிட்டு ரிஃப்ரெஷ் ஆகி வந்துடுறாங்க. வந்துட்டு இவரும் அந்த டைம்ல வந்து டீசல் போட்டு முடிச்சிட்டாரு. சரி வாமா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அந்த பெண் போலீஸ் வந்து இல்லை எனக்கு இப்போ வயிறு வலி பரவாயில்ல, கொஞ்சம் சரியாயிடுச்சு, நீங்கள் போங்க, நான் டியூட்டிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாரி டிரைவர் அனுப்பிட்டு அங்கேருந்து அதுக்கப்புறமா வேற ஒரு வண்டியை பிடிச்சி அவங்க பழையபடி டியூட்டியை பார்த்த இடத்துக்கே போயிருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் வந்து தன்னுடைய வாழ்க்கையில நடந்துச்சு. தக்க நேரத்துல வந்து கடவுள் போல எனக்கு வந்து ஒரு லாரி டிரைவர் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் போலீஸ் ராதா வந்து தன்னுடைய சமூக வலை பக்கத்துல வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
இதேபோல நேற்று சென்னையில் மேலும் ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் நடந்துள்ளது.
பெரும்பாக்கம் எழில்நகரை சேர்ந்தவர் தான் சந்திரசேகர். இவருடைய மனைவி தான் சத்யா. இவங்க நேற்று முன்தினம் பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டில் தன்னுடைய உறவினரை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அங்கே உறவினரை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து பைக்லேயே வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்து சேர்ந்த பிறகு தான் அந்த தம்பதிகளுக்கு, அதாவது சந்திரசேகர் சத்யா தம்பதிகளுக்கு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஏன்னா வீட்டுக்கு வந்த பிறகு தான் அவங்க வந்து தன்னுடைய பேக்கில் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அந்த அவங்க அவங்களுடைய விலை உயர்ந்த கிட்டத்தட்ட வந்து முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள விலை உயர்ந்த செல்ஃபோனை வந்து காணோம். ஐயோ இந்த மாதிரி செல்ஃபோன் காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி தம்பதிகளுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த செல்ஃபோனை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாங்கி ரெண்டு மாதம் தான் ஆகுது. அதாவது இந்த பொங்கலுக்கு கொடுத்த இந்த தள்ளுபட்டியில் தான் ஆஃபரில் தான் வந்து அவங்க இந்த மொபைல் ஃபோனை வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பு. இப்படி ஒரு மொபைல் ஃபோனை நம்ம தொலைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. நைட்டெல்லாம் வந்து அவங்க தூங்கவே இல்லை. அவங்க போயிட்டு வந்த அந்த பெரும்பாக்கம் ஹவுசிங் போர்டில் கூட இன்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் செல்ஃபோன் வந்து தொலைச்சிட்டோம், அங்கே ஏதாவது கிடக்குதா, யாராவது வந்து கொடுத்தாங்களா, இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் விசாரிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் இவங்களும் வந்து அந்த நம்பருக்கு கண்டினியூஸாக வந்து ஃபோன் பண்ணியும் பார்த்துருக்காங்க. எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் மறுநாள் போயிட்டு அவங்க பெரும்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி முப்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள செல்ஃபோனை வந்து நாங்கள் தொலைச்சிட்டோம், நாங்கள் நேற்று வந்து பெரும்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஹவுசிங் போர்டில் போயிட்டு எங்களுடைய உறவினரை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தோம், ஆனால் வர வழியில் தான் இங்கேயும் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி பெரும்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கத்தில் இருக்க பெரும்பாக்கத்திலிருந்து பள்ளிக்கரணை போகக்கூடிய அந்த சர்வீஸ் சாலையில் வந்து தூய்மை பணியாளரான மகாலட்சுமி வந்து சாலை ஓரமாக வந்து வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. தூய்மை பணியில் வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்போது அவங்களுடைய பார்வை கண்ணில் வந்து இந்த செல்ஃபோன் வந்து கிடச்சிருக்கு. அதாவது சாலை ஓரமாக கிடந்த அந்த செல்ஃபோனை வந்து எடுத்திருக்காங்க. எடுத்து பார்த்ததுமே வந்து அவங்களுக்கு தெரியுது இது விலை உயர்ந்த செல்ஃபோன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்டு இந்த செல்ஃபோனை யாரோடையதோ அவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடன் வேலை செய்த சக நண்பர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க இது நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆன் பண்ண அவங்களுக்கு முடியலை.
அப்போ எப்படி நம்ம இதை ஒப்படைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இதை நம்ம வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆலோசனை சொல்லியிருக்காங்க. தூய்மை பணியாளரான நாகலட்சுமிக்கு வந்து பயம், நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போகிறதா, எனக்கு போலீஸ்னாலே பயமாச்சே, அங்கே போனால் வேறு ஏதாவது எனக்கு பயமாக இருக்குது, நான் போகலையே அப்படின்னு சொல்லி பயந்துருக்காங்க. அதுக்கப்புறம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, போலீஸ்லாம் வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க, நீ தைரியமாக போய் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் கொடுத்துரு, இதால் வேறு எதுவும் பிரச்சனை வந்துடாதே அப்படின்னு சொல்லி பயந்துருக்காங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, நீ கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மகாலட்சுமி, தூய்மை பணியாளர் மகாலட்சுமியும் வந்து காவல் நிலையத்தில் போயிட்டு இந்த மாதிரி நான் வேலை செய்யும்போது சாலையோரமாக இந்த செல்ஃபோன் கிடச்சிது அப்படின்னு சொல்லி அந்த பெரும பெரும்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அதே டைமில் தான் வந்து அந்த பெரும்பாக்கம் போலீஸ் காவல் நிலைய காவலர்களே சொல்லியிருக்காங்க, நேற்று இந்த மாதிரி ஒரு பெண்மணி வந்து என்னுடைய செல்ஃபோனை தொலைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அந்த பெண்ணுடைய மொபைல் ஃபோனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க ஆன் பண்ணி அந்த பெண்ணை வந்து அவங்க வந்து புகார் அளித்த அந்த நம்பர்லேருந்து அவங்கள அழைச்சி இந்த மாதிரி உங்கள் செல்ஃபோன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. முப்பதாயிரரூபா மதிப்புள்ள செல்ஃபோன் காணாமல் போய் ரொம்ப அதிர்ச்சியில் இருந்தோம், நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை, சாப்பிடவே இல்லை, இந்த மாதிரி எங்களுக்கு காலையில் வந்து மறுநாளே எங்களுக்கு செல்ஃபோன் கிடைக்கும் கிடைச்சது எங்களுக்கு வந்து இன்ப அதிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த செல்ஃபோனை க பத்திரமா எடுத்து கொடுத்த தூய்மை பணியாளர் மகாலட்சுமி கிட்ட தன்னுடைய நன்றியை வந்து சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி குறித்து வந்து போலீஸார் கேட்கும்போது நீங்கள் யாருமா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் வந்து இந்த மாதிரி சாலையோரமாக தூய்மை பணியாளராக வேலை செஞ்சுட்டு வரேன், அது போக வந்து வீடுகளில் போயிட்டு நான் பாத்திரம் கழுவுறது இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளையும் செஞ்சுட்டு வரேன். என்னுடைய என்னுடைய கணவர் வந்து வேலை செஞ்சுட்டு தான் வராரு. அவருக்கு மாதம் தானே ஒரு பன்னெண்டாயிரரூவா வந்து சம்பளம் வரும், பிஎஃப் அது இது போக ஒரு பன்னெண்டாயிரரூவா சம்பளம் வரும். எனக்கு ஒரே பையன்தான், அவனும் வந்து அவனுக்கு ஆறு வயசு ஆகுது, இப்போ ஒன்றாம் வகுப்பு வந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். அதனால் எனக்கு வரக்கூடிய வருமானமும் என்னுடைய கணவனுடைய வருமானமும் எங்களுக்கு போதும், எங்களுக்கு மற்றவங்களுடைய காசும் தேவையில்லை, மற்றவங்களுடைய பொருளும் எங்களுக்கு தேவையில்லை, மற்றவங்களுடைய பொருள் அவங்கக்கிட்ட சேர்க்கணும், அதுதான் வந்து எனக்கு ஒரே இதாக இருந்துச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட போலீஸாரும் அந்த செல்ஃபோனை தொலைத்த தம்பதிகளான சந்திரசேகர் அவருடைய மனைவியான சந்தியாவும் ரொம்ப இன்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. அதை மட்டும் நீங்கள் எடுத்து கொடுத்ததுக்காக எங்களுடைய சின்ன அன்பளிப்பு நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சின்னதாக வந்து ஒரு அன்பளிப்பையும் வந்து வழங்கியிருக்காங்க. அதையும் சந்தோஷமாக மகாலட்சுமி வந்து ஏற்றுக்கிட்டாங்க. தற்போது தூய்மை பணியாளரான மகாலட்சுமி செய்த இந்த காரியத்திற்காக அவரை பலரும் வந்து பாராட்டிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.